அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அவரைக்காயில் தாங்க ஒரு கிரேவி அல்லது தொக்கு மாதிரி வச்சுருக்கிறேன். இது இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், அடுத்தது மத்தியானம் சாப்பாட்டுக்கும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். ஒரு ரசம் வச்சுட்டு இதை வச்சாலே போதுங்க. இந்த சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து எண்ணெயை வச்சுட்டு கடுகு தாளிச்சிட்டு உளுத்தம்பருப்பும் போட்டுக்கோங்க கொஞ்சம். அடுத்தது இந்த அவரைக்காய் க்ளீன் பண்ணி வச்ச அவரைக்காயை போட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிட்டு அலசி போட்டோம்ல அந்த தண்ணியை போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். அப்புறம் காரத்துக்கு தகுந்த குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க, இல்லை வறுவல் தூள் வச்சுக்கோங்க. இதோட தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி தாங்க, ஒரு பெரிய சைஸ் பல்லாரி, அதோட கொஞ்சம் இஞ்சியும் போட்டு அரைச்சி கொஞ்சம் மிளகு போட்டு அரைச்சி அதை போட்டு வதக்கி விட்டுட்டு புளி கொஞ்சம் பிச்சு போட்டுக்கோங்க. அதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே அரைச்சி போட்டாலும் போடலாம், இல்லை சும்மா அப்படி போட்டுட்டோம்னா அந்த புளிப்பு வேணுங்கிறவங்க அதை எடுத்துக்கலாம், அந்த புளி பீஸ் எடுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது இதை நல்லா வதக்கி விட்டுட்டு தேங்காயோட கொஞ்சம் சோம்பும் கொஞ்சம் பூண்டும் அரைச்சி வச்சுருக்குறேங்க. அந்த இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதை இப்படியே சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு வேணும் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். அப்போ தேங்காய் பேஸ்ட்டையும் நான் அரைச்சி வச்சுட்டேன், அதையும் இப்போ ஊற்றிட்டேன். ஊற்றி கலந்துட்டு நம்ம அப்படியே சிம்லேயே வச்சு கொதிக்க வச்சா போதுங்க. ஏற்கனவே காயெல்லாம் வெந்துருச்சு, இந்த தேங்காய் மட்டும்தானே நம்ம வேகணும். அதனால் இப்படி ஒரு கிரேவி செஞ்சு பாருங்கள். இது மல்டி பர்பஸ் மாதிரி தான் நம்ம வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், இட்லி தோசைக்கும் செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவரைக்காயில் நார் சத்து இருக்குது.